ரத்தம் ஜெயம். என் பேர் லிட்வின். நான் தூத்துக்குடியிலேருந்து வாரேன். ஒரு வருஷமாக வராந்தோன்னு வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு போன மாதத்துக்கு முந்தின மாதம் உடம்புக்கு சரியில்லாமல் இருந்தது. டாக்டர்கிட்ட போனேன். உங்களுக்கு ப்ரெஷரு லோ ப்ரெஷர் ஆகிட்டு அப்படின்னாங்க. அங்கேருந்து வந்து வீட்டில் வந்து இருந்தேன். மறுபடியும் போன மாதம் தொடக்கத்தில் கோயிலுக்கு வந்தேன். நான் மாடியிலேருந்து இறங்கும் போது கீழே விழுந்துட்டேன். அது எனக்கு தலையில் அடிபட்டுட்டு, இடுப்பில் அடி, கையில் அடி. ஆஸ்பத்திரியில் போய் காட்டினேன். பேச முடியாமல் இருந்தேன், தண்ணி குடிக்க முடியாமல் இருந்தேன். காட்டினதுக்கு உங்களுக்கு தொண்டையில் தான் பிரச்சனை அப்படின்ட்டாங்க. அது MRI scan எடுத்தேன். எடுத்து காட்டினதில் மாத்திரை தந்தாங்க. மாத்திரை தந்து ஒரு வாரமாக எனக்கு குணமடையலை. மறுவாரம் போனோம். மறுவாரம் போனதுக்கு ஏம்மா நான் உங்களுக்கு வலி ஏற்கிறதுக்கு தான் மாத்திரை தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. திரும்ப வேறு ஆஸ்பத்திரிக்கு போனோம். அங்கே போனதுக்கு நீங்கள் தலையில் MRI எடுத்துகிட்டு வாங்கன்ட்டாங்க. அங்கே போனதுக்கு மறுபடியும் அதையும் எடுத்து கொண்டு கொடுத்தோம் வேறு டாக்டர்கிட்ட. அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை உங்களுக்கு இரத்த கசிவு அப்படின்னாங்க. இடுப்பில் MRI எடுத்திருக்கு. இதையெல்லாம் பார்த்த பிந்தி நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அழுதுகிட்டு. வேளாங்கண்ணியிலேருந்து எனக்கு ஜெபம் பண்ண எனக்கு அந்த உஷா தங்கச்சி ஃபோன் பண்ணாங்க. எடுத்த உடனே லிட்வின், உன் தலையில் இரத்த கசிவு இருந்ததை நான் உனக்கு குணமாக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அப்படியா, நீங்கள் டாக்டர்கிட்ட போங்க, உங்களுக்கு குணமாயிட்டு, வேறு டாக்டரை போனீங்க, இல்லை அதே டாக்டர்கிட்ட போங்கன்னாங்க. நான் அதே டாக்டர்கிட்ட போனேன். உங்களுக்கு இருந்த இரத்த கசிவெல்லாம் குணமாயிட்டு உங்களை சந்தியாகப்பர் குணமாக்கிட்டாருன்னு இவங்க சொன்னாங்க. உஷா சந்தியாகப்பர், நான் அலோன் கேட்டது தான், உங்களை சந்தியாகப்பர் குணப்படுத்திட்டார், இரத்த கசிவு இல்லை, இந்த ஸ்கேனை நீ கொண்டு போய் காமி அப்படின்னாங்க. நான் கொண்டு காமிச்சேன். எனக்கு இரத்த கசிவு இல்லை என்று சொன்னார் டாக்டர். அப்படியே நான் திரும்பி வந்தேன். இப்போ ஒரு மாதம் படுக்கையில் கிடந்திருக்கேன். எனக்கு நல்ல சுகம் தந்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
பேசலாம். ஆவே மரியா, அல்லேலியா. நான் கோயம்புத்தூர்லேருந்து கணபதிலேருந்து வரேன். என் பேர் ஜேசுதாஸ். இன்றைக்கி 3 சாட்சி சொல்லணும். முதல் எங்கள் ரிலேஷன் ஒருத்தர் திருப்பூரில் ராஜான்னு இருக்கார். வந்து வார வாரம் வந்துட்டுருக்குறாங்க. அவங்க பிள்ளைக்கு வந்து மாப்பிள்ளை அமைவேன்னு வேண்டிட்டு இருந்தாங்க. என்னையும் வேண சொன்னாங்க. நான் தொடர்ச்சியாக வேண்டிகிட்டே இருப்பேன் காலையிலையும் நைட்டும். போன வாரம் அண்ணன் ஃபோன் பண்ணி சொன்னார், ஒரு நம்ம சமூகத்திலேயே மாப்பிள்ளை கிடச்சிருச்சு இப்போன்னா ரொம்ப நன்றி. நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள், சந்தியாப்பா சொல்லுங்கள், எனக்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அதனால் நல்லபடியாக மணமகனை அமைச்சு கொடுத்ததுக்காக சந்தியாப்பாவுக்கு நன்றி, ஆண்டவருக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, தூயாவுக்கு நன்றி. இந்த கல்யாணத்தை காணா ஒரு திருமணத்து மாதிரி ஆண்டவர் நடத்தி கொடுக்கணும். இன்னொரு சாட்சி வந்து கோயம்புத்தூரில் புளியகுளத்தில் எங்கள் சம்மந்தி அவருக்கு சின்ன சம்மந்தி, அவர் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டே இருந்தாங்க, ஒன்றும் அமையலை. நானும் சொல்லிகிட்டே இருந்தேன். அவங்க பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க, நான் ப்ரே பண்ணிக்கிறேங்க, சந்தியாப்பட்ட வேண்டிக்கணும் ஒட்டு சொல்லி சந்தியாப்பருக்கு இங்கே வந்தாங்க, வந்து வேண்டிட்டு போனாங்க. இப்போ அந்த 10 நாளைக்கு முன்னாடி எங்கள் சம்மந்தி ஒருத்தர் இறந்துட்டார். அவர் இவருடைய அண்ணன் ஒருத்தர், பெரிய பையன், பெரியப்பா பையன் இறந்துட்டார். சின்ன சம்மந்தி வந்து என்கிட்ட வந்து அடக்கம் முடிச்சுட்டு வரும்போது வாலிபத்தில் சர்ச்சுக்கிட்டு நிற்கும்போது, சார் ரொம்ப நன்றி சார், புருஷன் ரெண்டு பேரும் வந்தாங்க, ரொம்ப நன்றி சார், பையனுக்கு மாப்பிள்ளை பொண்ணு கிடச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாரு. நன்றி சொல்லும்போது அப்பயே கோயிலை காமிச்சு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள், எனக்கு வேண்டாம் சார் அப்படின்னேன். அது இல்லை சார், நீங்கள் தான் சந்தியாப்பர் கோயிலுக்கு போயிட்டே இருப்பீங்க, வேண்டியே இருப்பீங்க, நல்லா கிடச்சிருச்சு, சந்தியாப்பருக்கு நன்றி சொல்லணும். நானும் சொல்கிறேங்க, சாட்சி சொல்கிறேன், நீங்களும் வந்து சாட்சி சொல்லுன்னு சொல்லியிருக்கிறேன். நல்லா எங்கள் சொந்த சம்மந்தி சின்ன சம்மந்திக்கு நல்லபடியாக மணமகள் கிடச்சதுக்காக சந்தியாப்பருக்கு நன்றி, சாந்தி ஆண்டவருக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, தூய நன்றி. மூணாவது சாட்சி வந்து எங்கள் சின்னம்மா பையன், எங்கள் தம்பி சுந்தரத்தில் சைமன் பால்ராஜ், அவங்க மருமகளுக்கு கிளாரின்ஸின் பேர். நான் ஒரு 5-6 மாதம் முன்னாடி கூட்டு வந்தேன், தம்பி சமசா கூட்டு வந்தேன் அவங்க குழந்தை பாக்கியத்துக்காக. திருப்பண்ண வந்த சமயத்தில் கூட சொல்லி எல்லாம் வந்திருந்தாங்க. நான் வேண்டிகிட்டே இருந்தேன், என் மாமா வேண்டிக்கங்க மாமா, பிள்ளைக்காக வேண்டிக்க. நானும் தொடர்ச்சியாக வேண்டிகிட்டே இருந்தேன். இந்த 10 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி, மாமா நல்லபடியாக வந்து பிள்ளைக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க டாக்டரு, எல்லாம் நன்றி மாமா, சந்தியாப்பாக்கு நன்றி சொல்லுங்கன்னு இடையில வந்து சாட்சி சொல்கிறேன்னு சொன்னாங்க. அதனால் என் கோரிக்கையை நேற்ற எங்கள் தம்பி மருமக கிளாடின்ஸுக்கு நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுத்துக்காக சந்தியாப்பருக்கு நன்றி, ஆண்டவருக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, தூயா நன்றி. முக்கியமான சாட்சி வந்து இன்னொன்று சொல்லணும், நன்றி சொல்லணும் சந்தியாப்பருக்கு. ஏன்னா 6:45க்கு நான் ஒரு 28 கிலோமீட்டர் தாண்டி தான் பிஸ்னஸ் வழியாக நானும் என் தம்பி இருக்கிறோம். அப்போ வந்து இன்றைக்கி வேணா சந்தியாப்பரே சோதனை, மொதல் வியாழக்கிழமை வருஷத்தில் மொதல் வியாழக்கிழமை நான் முழு பூசை போகணும் சந்தியாப்பரே, திருப்பலிக்கு முன்னாடி என்னை கொண்டு போய் சேர்த்துருங்க நீங்கள் அப்படின்னு சந்தியாப்பட்டு வேண்டிட்டு இருந்தேன். என் பிஸ்னஸ் முடிச்சுட்டு பார்ட்டியில் கேட்டேன், ஷார்ட்டாக போகிறதுக்கு இந்த ஊருக்கு போகிறதுக்கு என்ன வழி சொல்லுங்க அப்படின்னு. அதே மாதிரி ஷார்ட்டாக சொன்னாங்க. நான் வேண்டே வந்தேன், முழு பூசை பார்க்கணும் சந்தியாபுரே, ஆனால் இந்த நேரத்துலேயே எனக்கு கொண்டு வந்துருங்கன்னு. நல்லபடியாக புனித தீர்த்த முடியாது என்னை கொண்டு ஆண்டவர் சொன்ன கொடுத்துட்டாரு, சந்தியாப்பர் கொண்டு வந்துட்டார். நல்லா சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி நன்றி. மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ்.
நான் மெட்ராஸ்லேருந்து வரேன். நானும் என் பையனும் மெட்ராஸில் தான் இருக்கோம். திடீர்னு என் பையன் தண்ணி கொஞ்சம் சாப்பிடுவான், அதுலேயே கொஞ்சம் அவன் கை கால் வராமல் போயிடுச்சு.
அப்புறம் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. அவங்க ஃப்ரெண்டெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் எங்கள் அக்கா கிட்ட திண்டுக்கலுக்கு நான் அனுப்பி விட்டுட்டேன். அவங்க உடனே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சேர்த்தாங்க. ஆஸ்பத்திரியில் சேர்த்து ஒரு 17 நாள் திண்டுக்கல் ஆஸ்பத்திரியில் பார்த்தேன். ஆனால் டாக்டர் எல்லாம் உனக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் நல்லா நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டு மதுரைக்கு அனுப்பினாங்க. மதுரையில் ஒரு 17 நாள் வச்சு பார்த்தேன். அங்கேயும் அதே மாதிரி தான் சொன்னாங்க. நான் என்ன செய்யறதுன்னே எனக்கு ஒன்றுமே புரியலை. அதுக்கப்புறம் வாடிப்பட்டி மாதாக்கிட்ட வேண்டினேன். அக்கா சொன்னாங்க, சந்தியாப்பர் கோயிலுக்கு நீ வேண்டிக்கோ, உனக்கு உன் மகனுக்கு கை கால் நல்லா ஆகும்னு சொன்னாங்க. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நான் இங்கே வந்து சந்தியாப்பரை வந்து பார்த்து சாமியை கும்பிட்டுட்டு போனேன். ஆனால் எனக்கு சந்தியாப்பர் சக்தி என்னன்றது எனக்கு தெரியவே தெரியாது இது நாள் வரைக்கும். அதே போல் நான் போய் சந்தியாப்பரை ஜெபித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலாக ஆகி இப்போ அவனுக்கு கை கால் நல்ல சுகத்தோடு இருக்கிறான். இப்போ அவனை இங்கே கோயிலுக்கு நான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். அவர் பாதத்தில் கொண்டு வந்து நான் சொல்லியிருக்கிறாங்க. நன்றி சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி. அதே போல் எனக்கு கேன்சர் 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கேன்சரு மாதா கிட்ட வேண்டுனேன். இப்போ எனக்கு பூர்ண சுகமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் வயிற்றுல கொஞ்சம் பிரச்சனைகளாக இருந்துச்சு. மறுபடியும் நான் சந்தியாபுரத்தே வேண்டிக்கிட்டேன். சந்தியாபுரே, எனக்கு வயிற்றில் எந்த பிரச்சனை இருக்கக்கூடாது, எனக்கு சுகத்தை கொடுங்க, என் காலத்துக்கு நான் உயிருள்ள வரைக்கும் உங்கள் பாதத்தை வந்து நான் தொட்டு கும்பிட்டுட்டு போகிறேன்னு நான் சொல்லியிருக்கேன். கோடான கோடி ஸ்தோத்திரம்.
என் பேர் ஜேம்ஸ் ஆரோக்கியம். நான் மாங்கரம்மாப்பட்டியிலேருந்து வரேன். எங்கள் வீட்டில் சந்தியாப்பர் கோயிலேருந்து வாங்கிட்டு போன எண்ணெயை வச்சுருந்தோம். 27/12/2024 இது வரைக்கும் எண்ணெய் பொங்கி வழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த அற்புதங்களை செஞ்ச சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றிகள்.
வாழ்க. என் பேர் ராணி. நான் வந்து சேலம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பங்குலேருந்து வரேன். என் கணவருக்கு கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா இருக்குது. சந்தியாப்பட்ட வந்து நான் வேண்டிட்டு போனேன். போன செப்டம்பர் மாதம் வந்து 3 வாரமாக தொடர்ந்து வந்து வேண்டியிருந்தேன். இப்போ அவருக்கு குணமாயிருச்சு. ரெண்டாவது வந்து என் பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகி 12 வருஷமாக குழந்தை இல்லை. அப்போ வந்து போன மாதம் அவங்க கன்சீவ் ஆகி நவம்பர் மாதம் 23ஆம் தேதி பிரசவம்னு சொல்லியிருந்தாங்க. ப்ரைவேட்டில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து 19ஆம் தேதி மறுபடியும் டெஸ்ட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து டெஸ்ட்டு வந்து பார்த்துட்டு குழந்த வந்து சீரியஸாக இருக்குதுமா, குழந்தைய வந்து சேலம் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் வைக்கணும் 4 நாளைக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் 19ஆம் தேதி மறு டெஸ்ட்டுக்கு எடுக்கும் பொழுது குழந்த குழந்தை வந்து கர்ப்பப்பையில் வந்து தண்ணி ரொம்ப குறைவாக இருக்குது, அதனால இப்போயே பிரசவம் எடுத்துடலாம், ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடலான்னு சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ டெஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு குழந்தை சீரியஸாக இருக்குதும்மா, பிணவீட்டில் தான் பார்க்கணுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் வந்து சந்தியாகப்பட்ட வேண்டிக்கிட்டேன். சந்தியாகப்பரே குழந்தை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத நல்லபடியாக பிறக்கணும், அது நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரியே குழந்தை வந்து இப்போ ஆரோக்கியமாக இருக்குது, ஆண் குழந்தை பிறந்திருக்குது. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. மரிய.
என் பேர் டர்லஸ். நான் இணையம்புத்தம்பர்லேருந்து வந்திருக்கேன். என் நெஞ்சில் ஒரு கட்டி வந்தது. சந்தியாபுரம் எண்ணெய் போட்டு அருமருந்தையும் சாப்பிட்டேன். அதுக்கு கோடான எனக்கு தீர்ந்தது, குணமடைஞ்சதுக்கு கோடான கோட நன்றி சந்தியாபுரம் ஏசப்பா.
என் ஊரினே புத்தந்துறை. என் பெயர் மரியா குரட்டி. எனக்கு ஒரு 1.5 மணி நேரத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கால் தூக்கி நடக்க முடியலை, நான் சந்தியாகப்பரை நினைச்சு அவர்களுடைய எண்ணெய் எடுத்து இந்த கால் ஃபுல்லாக போட்டேன். எனக்கு குணமாயிடுச்சு. திரும்ப மருத்துவமனையில் சென்று பார்த்தேன். அங்கே நரம்பு தேய்வு என்று சொன்னாங்க. அங்கிருந்து திரும்ப வந்து என் கணவனுக்கும் கைவலி. நான் சாட்சி சொல்லுவேன் என்று நினைத்து சாட்சி சொல்லுதேன். சந்தியாகப்பர் என் குடும்பத்துக்கு செய்த அனைத்து நன்மைக்கும் நன்றி.
பஞ்சவர்ணம். நான் மறவபட்டி. எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு வேண்டியிருந்தேன். இப்போ நல்லாயிருச்சு. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
தாரா, நான் இந்த ஊர் தான். எனக்கு கவர்மெண்ட் காலேஜ் திருநெல்வேலியில் இடம் கிடச்சிச்சு. அங்கே போய் கவுன்சிலிங் அட்டன் பண்ணோம். அங்கே வந்துட்டு 1000 பேர் வந்தாங்க. அந்த கோர்ஸுக்கு 200 சீட்டு தான் எடுப்பாங்க. நானும் எங்கள் அப்பாவும் இடம் கிடைக்காது கிளம்பலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டோம். அம்மா தான் நம்பிக்கை, சந்தியாகப்பர் மேலே நம்பிக்கை வச்சு இருங்க கடைசி வரைக்கும் பார்த்துட்டு போகலாம் அப்படி சொல்லி சொன்னாங்க. கடைசி வரைக்கும் இருந்து பார்த்துட்டு போனோம். சந்தியாகப்பரே நான் முதல் சாட்சியாக நிற்கிறேன், உங்களுக்கு எப்படியாவது எனக்கு இந்த அலாட்மெண்ட் ஆர்டர் கிடச்சிரும்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதே மாதிரி அலாட்மெண்ட் ஆர்டர் கிடச்சிருச்சு. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
ஹாய் வினோலா, நான் திண்டுக்கல்லேருந்து வரேன். என்னோடய வீட்டுக்காரர் வந்து கீழே விழுந்துட்டாங்க. முட்டி வந்து நல்லா வீங்கிருந்துச்சு 1.5 மாதத்துக்கு முன்னாடி. நாங்கள் டாக்டர்கிட்ட போனோம். அவங்க ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு ஒன்றில் நான் இன்ஜெக்ஷன் போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. மறுமாட்டி அதில் வீக்கம் வந்துருந்துச்சுன்னா ஸ்கேன் பண்ணி பார்க்கணுன்னு சொன்னாங்க. 2 நாளைக்கு முன்னாடி மறுபடியும் கீழே விழுந்தாங்க. கால் முட்டி வீங்கியிருந்தது. நான் சந்தியாகப்பட்ட வேண்டிக்கிட்டேன். அந்த எண்ணெய் எடுத்து தடவுனேன். அடுத்த 10 நிமிஷத்தில் அவங்க குணமாயிட்டாங்க, நல்லா நடந்தாங்க. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் ஸ்டீவன், பஞ்சமத்துலேருந்து வரேன். எனக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சு. ஸோ எங்கள் வீட்டுக்காரக்குள்ள மாசமாக இருந்துச்சு. சுகப்பிரசவமாக பிறக்கணும்னு வேண்டியிருந்தேன். அதே மாதிரி சுகப்பிரசவமாக பிறந்துச்சு. சந்தியாகப்பருக்கு நன்றி. இப்போ தம்பிக்கு உடம்பு சரியில்லாமல் ஒரு வாரமாக ஆஸ்பத்திரியில் இருந்தேன். சந்தியாகப்பர்ட்ட வேண்டியிருந்தேன். தம்பி இப்போ சரியாகி நல்லா இருக்கேன். சந்தியாகப்பருக்கு நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.
வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.